தேசத்தின் நம்பிக்கை மாத இதழ் அப்பா பதிப்பகம் இணைந்து வழங்கும் நேர்மையாளர் சகாயம் ஐஏஎஸ் அவர்களின் அனுபவ பதிவில் கடைசி தரையில் கண்டாங்கி சேலை புத்தகத்திற்கு உடனே அழையுங்கள்.
சார், இப்போ ஈரோடு கிழக்கில் வருகின்ற பிப்ரவரி ஐந்தாம் தேதி பை எலெக்ஷன். நிறைய கட்சிகள்லாம் வந்து போட்டி இல்லைன்னு சொல்லிட்டு பின் வாங்கியிருக்காங்க. இப்போ வந்து இருமுனை போட்டியாக இருக்குது, நாம் தமிழர் வெர்சஸ் திமுக அப்படின்ட்டு.
N T K point of வியூலேருந்து பார்க்கும்போது அவங்களுக்கு ஒரு சாதகமான ஒரு விஷயம் இது. திமுக vs N T K அப்படின்ற மாதிரி இப்போ நரேட்டிவ் ஃபிக்ஸ் ஆகுது. ஏன்னா கண்டிப்பாக களத்தில் ஆன்டி டிஎம்கே ஓட்டு நிறைய பேர் இருப்பாங்க.
இதெல்லாமே வந்து நாம் தமிழர் ஒரு வாய்ப்பு இருக்கா சார்?
நாலு வருஷம் கவர்மெண்ட் நடத்திருக்காங்க, கண்டிப்பா நிறைய மக்களுக்கு கோவம் இருக்கும். கவர்மெண்ட்டுக்கு எதிராக நம்ம ஏதாவது ஒரு ஆக்ஷன்ல ஈடுபடணும், அரசுக்கு நம்மளோட அதிருப்தியை தெரிவிக்கணும் அப்படின்னு ஒருத்தன் நினைக்கிறான்னா என்ன பண்ண பண்ண முடியும் அவனுக்கு?
அவங்களுக்கு ஓட்டு போடாம
ஆமா, நாம் தமிழர் கட்சிக்கு ஓட்டு போடலாம், அவனுக்கு வேற ஆப்ஷனே கிடையாது. பை எலெக்ஷனை பொறுத்தளவில் ஒரு தொகுதியில் நடந்தாலும் அது ஓவராலாக ஸ்டேட் லெவலில் இம்பாக்ட் இருக்கும். தமிழ்நாடு ஃபுல்லாக மெயின் ஸ்ட்ரீம் மீடியா அதை தான் பேசிட்டு இருக்க போகிறாங்க. ஸோ இப்போ பை எலெக்ஷனை மீடியாலாம் ஃபோக்கஸ் பண்ணும்போது என்டிகே வர்சஸ் டிஎம்கேன்னு அவங்க பேசுவாங்க. அந்த இடத்துல ஏடிஎம்கே இருந்திருக்கணும், பட் ஏடிஎம்கே ரிவர்ஸ் போனனால இப்போ N T K versus D M K narrative fix ஆக போகுது. ஸோ இப்போ தமிழ்நாடு ஃபுல்லாக திமுகவை அப்போஸ் பண்ணுற பார்ட்டி என்டிகே அப்படின்ற ஒரு இமேஜும் கிரியேட் ஆகும்.
ஈரோடு கிழக்கு இடைத்தேர்தல் வந்து நடக்க போகுது. இப்போ ஈரோட்டுக்காரர் பெரியாரை வந்து சீமான் அவர் வந்து பயங்கரமாக விமர்சனம் பண்ணாரு. அது தமிழக அரசியலத்துல வந்து பெரும் கருத்து வேறுபாடை ஏற்படுத்தியிருக்கு. இந்த தேர்தலில் வந்து அந்த இடத்துல வந்து அது ரிஃப்ளெக்ட் ஆகுமா? பெரியாருக்கு வந்து ஓட்டு இருக்கா சார்?
பெரியாருக்குன்னு பெரிய ஓட்டுகள்லாம் களத்தில் எதுவும் கிடையாது. கட்சிகளுக்குன்னு வாக்கு இருக்கே தவிர பெரியாருக்குன்னு ஓட்டுகள்லாம் கிடையாது. டிஎம்கேவே பார்த்தோம்னா அவங்க எலெக்ஷன் பாலிடிக்ஸ்னு வரும்போது பெருசாக பெரியாரை வந்து அவங்க ப்ரொஜெக்ட் பண்ண மாட்டாங்க. அதுக்கான காரணம் என்னன்னா எலக்டோரல் அரீனால பெருசாக பெரியார் அப்படின்ற பிம்பத்துக்கு வந்து பெரிய இம்பாக்ட் இருக்காது. ஒன்று இப்போ திராவிட ஆட்சி நடந்துட்டு இருக்கு, இன்னொன்று ஐம்பது வருஷமா நீங்க தான் அதிகாரத்தில் இருந்திருக்கீங்க. அப்படி இருந்தும் இன்னைக்கு சீமான் அவர்கள் ஸ்ட்ராங்கா அவர் பெரியார் மேல ரொம்ப பயங்கரமான ஒரு குற்றச்சாட்டை வைக்கிறாரு. வச்சதுக்கு அப்புறமும் இன்னைக்கு பெரியாரிய அமைப்புகளாலையும் திராவிட கட்சிகளாலையும் எதுவும் பெருசா பண்ண முடியல. அதுதான் உண்மை. களத்துல அவங்களுக்கு பெரிய பலம் இல்லை.
saattai நேயர்களுக்கு வணக்கம். இன்றைய நேர்காணலில் நம்மோடு இணைந்திருப்பவர் ஊடகவியலாளர் திரு கேப்ரியல் தேவதாஸ் அவர்கள். வணக்கம் சார்.
வணக்கம்.
சார், இப்போ ஈரோடு கிழக்கில் வருகின்ற பிப்ரவரி ஐந்தாம் தேதி எலெக்ஷன் அறிவிச்சிருக்காங்க, பை எலெக்ஷனு. அதில் தேமுதிக, அதிமுக, பாஜக, தவெக நிறைய கட்சிகள்லாம் வந்து போட்டி இல்லைன்னு சொல்லிட்டு பின் வாங்கியிருக்காங்க. இப்போ வந்து இருமுனை போட்டியாக இருக்குது, நாம் தமிழர் வெர்சஸ் திமுக அப்படின்ட்டு. இந்த இருமுனை போட்டி நீங்கள் எப்படி சார் பார்க்குறீங்க?
ஆக்சுவலாக எல்லாருமே போட்டிட்டு இருக்கணும். ஒரு ஜனநாயகத்தில் எல்லா கட்சிகளும் போட்டியிட்டு கம்பீட் பண்ணுறது தான் நல்லது. ஸோ எல்லாருமே போட்டியிடாமல் விலகுனது ஒரு மோசமான ஒரு விஷயம்தான். பட் இப்போ என்டிகே பாயிண்ட் ஆஃப் வியூலேருந்து பார்க்கும்போது அவங்களுக்கு ஒரு சாதகமான ஒரு விஷயம் இது. ஏன்னா ஒரு சின்ன கட்சி அவங்க. அப்படி இருக்கும்போது இப்போ திமு திமுக vs N T K அப்படின்ற மாதிரி இப்போ நரேட்டிவ் ஃபிக்ஸ் ஆகுது. ஏன்னா கண்டிப்பாக களத்தில் ஆன்டி டிஎம்கே ஓட்ஸ் நிறைய பேர் இருப்பாங்க. இப்போ திமுகக்கு எதிரான ஆன்டி இன்கம்பன்சியும் பில்ட் ஆகிட்டு இருக்கு.
இது எல்லாமே வந்து நாம் தமிழர் வர வாய்ப்பு இருக்கா சார்?
எல்லாமே வரதுக்கு வாய்ப்பு இருக்கு, வாய்ப்பு இல்லை. பட் இருந்தாலும் இப்போ ஒரு நாலு வருஷம் கவர்மெண்ட் நடத்தியிருக்காங்க, கண்டிப்பாக நிறையா மக்களுக்கு கோவம் இருக்கும், ஆன்டி இன்கம்பன்சி இருக்கும். ஸோ அப்போ கவர்மெண்ட்டுக்கு எதிராக நம்ம ஏதாவது ஒரு ஆக்ஷனில் ஈடுபடணும், ஏதாவது ஒன்று செய்யணும், அரசுக்கு நம்மளோட அதிருப்தியை தெரிவிக்கணும் அப்படின்னு ஒருத்தன் நினைக்கிறான்னா என்ன பண்ண பண்ண முடியும் அவனுக்கு?
அவங்களுக்கு ஓட்டு போடாம
ஆமாம், நாம் தமிழர் கட்சிக்கு ஓட் போடலாம், அவனுக்கு வேறு ஆப்ஷனே கிடையாது. ப்ளஸ் இன்னொரு முக்கியமான ஒரு விஷயம் என்னென்னா, இப்போ இந்த பெரியார் இஷ்யூவும் போய்கிட்டு இருக்கு. பெரியார் குறித்து seeman அவர்கள் பேசின அந்த கான்ட்ரவர்சியும் போயிட்டு இருக்கு. பாஜக ஆதரவாளர்களுக்கு இது வந்து ஏற்புடைய ஒரு விஷயமா இருக்கும். seeman அவர்கள் பெரியாரை தாக்கி பேசினதை பாஜக ஆதரவாளர்கள் ரசிப்பாங்க. ஸோ அந்த வகையில் அவங்களும் கூட மேபி ஈரோடு பை எலெக்ஷனில் அவங்க என்டிகேவை சூஸ் பண்ணுறதுக்கான வாய்ப்பு இருக்குது. முக்கியமாக அதில் ஒரு விஷயம் என்னென்னா, பை எலெக்ஷனை பொறுத்தளவில் ஒரு தொகுதியில் நடந்தாலும் அது ஓவராலாக ஸ்டேட் லெவலில் இம்பேக்ட் இருக்கும். இப்போ நம்ம சென்னையில் உட்காந்து பேசிகிட்டு இருக்கோம், இன்னைக்கு சொன்ன மாதிரி அஞ்சாந்தேதி எலெக்ஷன்னா அது வரைக்கும் தமிழ்நாடு ஃபுல்லாக மெயின் ஸ்ட்ரீம் மீடியா அதை தான் பேசிகிட்டு இருக்க போகிறாங்க. ஸோ இப்போ பை எலெக்ஷனை மீடியாலாம் ஃபோக்கஸ் பண்ணும்போது ntk vs டிஎம்கேன்னு அவங்க பேசுவாங்க. அந்த இடத்துல ஏடிஎம்கே இருந்திருக்கணும், பட் ஏடிஎம்கே ரிவர்ஸ் போனனால இப்போ N T K versus D M K narrative fix ஆக போகுது. ஸோ இப்போ தமிழ்நாடு ஃபுல்லாக திமுகவை அப்போஸ் பண்ணுற பார்ட்டி ntk அப்படின்ற ஒரு இமேஜும் கிரியேட் ஆகும். ஸோ அந்த வகையில் என்டிகேக்கு இது ஒரு பெரிய ஒரு ஆப்பர்ச்சுனிட்டி. போன தடவையை விட இந்த தடவை பெட்டராக பெர்ஃபார்ம் பண்ணுறதுக்கான வாய்ப்புகள் நிறைய இருக்குது.
விக்கிரவாண்டி தேர்தல்லையும் வந்து இந்த மாதிரி வந்து டி ஏடிஎம்கே வந்து அவங்க பேக் வாங்கினாங்க. ஆனால் வந்து ஏடிஎம்கே அவங்களுடைய ஓட்டு வந்து டிஎம்கேக்கு போன மாதிரி தான் நம்மளால் பார்க்க முடிஞ்சுச்சு. இல்லை பாமகவுக்கு வந்து ஓட்டு போயிருக்கும், என்டிகேக்கு வந்து ஓட்டு வரலன்னு சொல்லி தான் அந்த இடத்துல வந்து, ஏன்னா ntk வந்து சென்ற எலெக்ஷன்லேயே வந்து பத்தாயிரம் ஓட்டு வாங்கியிருந்தாங்க. அதே அளவான ஓட்டை தான் விக்கிரவாண்டியோட பை எலெக்ஷனில் வாங்கியிருந்தாங்க. அப்படி இருக்கும்போது எதிர்கட்சியினரோட ஓட்டு வந்து என்டிகேக்கு எப்படி வரும் நம்ம கால்குலேட் பண்ண முடியும் சார்?
அதான் இப்போ என்னென்னா, பை எலெக்ஷனை பொறுத்தளவில் பயங்கரமான பணத்தை பம்ப் பண்ணுவாங்க ஆளும் கட்சி. அது போக அவங்கக்கிட்ட கவர்மெண்ட் மிஷினரியும் கையில் இருக்கும். ஸோ அதிகாரத்தையும் ஹெவியாக அவங்க யூஸ் பண்ணுவாங்க. ஸோ இப்போ டிஎம்கேக்கு இருக்கக்கூடிய சேலஞ்ச் என்னென்னா, எலெக்ஷன் அடுத்த வருஷம், இந்த எலெக் இந்த வருஷம் இப்போ பை எலெக்ஷன் இது வருது. ஸோ இந்த இந்த பை எலெக்ஷனில் நல்லா ஸ்கோர் பண்ணும். அதனால தான் அவங்க காங்கிரஸை கம்பீட் பண்ண விடாமல் அவங்களே களத்தில் இறங்கி கம்பீட் பண்ணுறாங்க. ஸோ இப்போ நாங்கள் போன தடவையோட பெட்டரான ஒரு மார்ஜினில் நாங்கள் ஜெயிக்கிறோம். ஸோ அப்படி நல்லா பெட்டரான மார்ஜினில் நீங்கள் ஜெயிச்சிங்கன்னா மக்களுக்கு என்ன மாதிரி கம்யூனிகேஷன் போகும்? மக்கள் மத்தியில் ஆன்டி இன்கம்பன்சி இல்லை, எல்லாருக்கும் திமுக அரசு பிடிச்சிருக்கு, ஆட்சி நல்லா இருக்கு அப்படின்ற ஒரு இமேஜை
ஒரு பொற்கால ஆட்சி மாதிரி
ம்
ஆமாம், ஒரு பிம்பத்தை நீங்கள் கட்டலாம்.
நடந்துகிட்டு இருக்கு.
ஸோ அதனால ஆளும் கட்சி பார்த்தோன்னா அவங்களோட ஃபுல் ஸ்ட்ரென்த்தை இறக்க போகிறாங்க. மினிஸ்டர்ஸை உள்ளே இறக்குவாங்க, அவங்களோட அதிகார பலத்தை யூஸ் பண்ணுவாங்க, பண பலத்தை யூஸ் பண்ணுவாங்க, எல்லாத்தையும் பண்ணுவாங்க. ஸோ அதனால இப்போ எப்போவுமே நம்ம பை எலெக்ஷன் வரும்போது பெருசாக அந்த நம்பர்ஸ் ரொம்ப சீரியஸாக எடுத்துக்க வேண்டிய தேவையில்லை. விக்கிரவாண்டிக்கும் இதெல்லாம் அப்ளை ஆகும். பை எலெக்ஷன் வந்ததுன்னா உள்ள ஃபுல் ஃபோர்ஸ் அவங்க இறக்குவாங்க. பட் இதில் நம்ம பார்க்க வேண்டிய விஷயம் என்னன்னா, இது ஒரு பொலிட்டிக்கலாக உங்களோட பிராண்ட் எஸ்டாப்ளிஷ் பண்ணுறதுக்கு, ஒரு நரேட்டிவை பில்ட் பண்ணுறதுக்கான ஆப்பர்ச்சுனிட்டி. ntk மாதிரியான ஒரு கட்சி, எட்டு பர்சன்ட் ஓட்ஸ் வச்சிருக்கக்கூடிய ஒரு கட்சிக்கு இன்னைக்கு ஒரு பிரதான எதிர்கட்சி இருக்கக்கூடிய அந்த இடத்துல நீங்கள் உட்கார்றதுக்கான வாய்ப்பு கிடைச்சிருக்கு. ஸோ இப்போ Dmk vs என்டிகேன்னு அந்த நரேட்டிவ் ஃபிக்ஸ் ஆகுது. ஸோ இப்போ ஸ்டேட் ஃபுல்லாக அவங்கள பேச போகிறாங்க. ஸோ அதை எப்படி எந்த அளவுக்கு அந்த வாய்ப்பை பயன்படுத்த போகிறாங்க அப்படின்றது தான் முக்கியமே தவிர அங்கே எப்படி பெர்ஃபார்ம் பண்ணுறாங்க அப்படின்றது நம்ம பெருசாக பார்க்க வேண்டாம். ஏன்னா ஜெயிக்கிறதுக்கெல்லாம் வாய்ப்பே கிடையாது, பெருசாக பெர்ஃபார்ம் பண்ணுறதுக்கும் வாய்ப்பு கிடையாது. பை எலெக்ஷன் வந்தால் ஆளும் கட்சி க்ரஷ் பண்ணிடுவாங்க.
சார், ஆல்ரெடி நீங்கள் வந்து சொல்லியிருந்தீங்க எதிர்க்கட்சிகள் பின்வாங்குறது வந்து ஜனநாயகத்துக்கு சரியானது இல்லைன்னு சொல்லியிருந்தீங்க. இப்போ இந்த தேர்தலையும் வந்து எதிர்க்கட்சிகள் வந்து பின்வாங்கியிருக்காங்க. சென்ற முறை நடந்த விக்கிரவாண்டி இடைத்தேர்தலையும் வந்து பின்வாங்கியிருந்தாங்க. இது வந்து எந்த அளவுக்கு வந்து அந்த இடைத்தேர்தலை வந்து பாதிக்கும்னு நினைக்கிறீங்க நீங்கள்?
பின்வாங்கிறது நல்லது இல்லைன்னு நம்ம சொல்கிறோம். பட் இருந்தாலும் இப்போ ஒரு கட்சி பின்வாங்குறாங்கன்னா அவங்களுக்கும் நிறைய காரணங்கள் இருக்கும் இல்லையா? ஸோ சும்மா பின்வாங்க மாட்டாங்க, அவங்களுக்கு சில தவிர்க்க முடியாத நிறைய காரணங்கள் இருக்கும். இன்றைக்கி எலெக்ஷன்ஸை கம்பீட் பண்ணணும்னா கோடிக்கணக்காக பணம் வந்து செலவாகும். ஸோ இப்போ கோடிக்கணக்காக ஒருத்தர் பணம் செலவழிக்கிறாருன்னா குறைந்தபட்சம் ஒரு பத்து பர்சன்டாவது எனக்கு ஜெயிக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குன்னு எதிர்பார்ப்பார். ஹண்ட்ரட் பர்சன்ட் நான் தோக்க தான் போகிறேன் அப்படின்னா எதுக்கு பெருசாக பணத்தை இன்வெஸ்ட் பண்ண போகிறாங்க?
அதனால தான் இப்போ எதிர்கட்சி நிறைய பேர் போட்டி போடாமல் இருக்காங்க.
ஆமாம், இப்போ அன்ஃபார்ச்சுனேட்லி ரொம்ப மோசமான ஒரு விஷயம் என்னென்னா தமிழ்நாட்டில் எலெக்ஷன்ஸுன்றது பணம் அப்படின்ற ஒரு விஷயமா போச்சு. கோடிக்கணக்காக நீங்கள் பணத்தை இன்வெஸ்ட் பண்ணணும்னு ஆகிப்போச்சு. அப்போ எலெக்ஷனில் கம்பீட் பண்ணும்போது பணத்தை நிறைய இன்வெஸ்ட் பண்ணி தான் ஆகணும். அதுவும் ஏடிஎம்கே மாதிரியான ஒரு கட்சிக்கு இருக்கக்கூடிய ப்ரெஷர் என்னன்னா சும்மா அவங்க பாட்டுக்கு ஏனோ தானோன்னு கம்பீட் பண்ணிட்டு தோக்க முடியாது. ஏன்னா அவங்களோட நேம் கெட்டு போயிடும். சும்மா இருபதாயிரம் ஓட்டு வாங்கினாங்கன்னா அவங்க நேம் கெட்டு போயிடும். ஸோ நல்லா பெர்ஃபார்ம் பண்ணும். தோத்தாலும் திமுகவுக்கு டஃப் கொடுக்கணும். அப்படி நீங்கள் டஃப் கொடுக்கணும்னா நல்லா திமுக ஈக்குவலாக நீங்கள் காசெல்லாம் இறக்க வேண்டியிருக்கும், நீங்களும் நிறையா ஒர்க் பண்ண வேண்டியிருக்கும். அதெல்லாம் பண்ணணும்னா காசை இறக்கக்கூடியவங்க யோசிப்பாங்கல்ல, நான் எதுக்கு அது ஒரு அது அது நான் அந்த சிஸ்டம் நான் ஜஸ்டிஃபை பண்ணல, அது மோசமான ஒரு சிஸ்டம் தான்.
பணத்தை தான் பிரதானமாக வச்சு இவங்க வந்து பின்வாங்கிட்டாங்க.
பட் அன்ஃபார்ச்சுனேட்லி இன்னைக்கு நீங்கள் பணத்தை இன்வெஸ்ட் பண்ணாதான் எலெக்ஷனில் ஜெயிக்க முடியுன்ற ஒரு சூழல் இருக்கு. அந்த மாதிரி ஒரு மோசமான சூழல் இருக்கனால தான் நல்ல கட்சிகளும் நல்ல மனிதர்களும் எலெக்ஷனில் ஜெயிச்சு வர முடியாதுன்ற ஒரு சூழலும் இருக்கு. பட் இருந்தாலும் இப்போ இருக்கக்கூடிய இந்த யதார்த்த சூழலை வச்சு பார்க்கும்போது ஏடிஎம்கே பணத்தை நிறைய இன்வெஸ்ட் பண்ணணும், ஆனால் ஜெயிக்கிறதுக்கு வாய்ப்பே இல்லை. அதுதான் யதார்த்தம். அப்படிப்பட்ட சூழலில் யார் இன்வெஸ்ட் பண்ணுவாங்க? அப்படி பணத்தை எதுக்கு பம்ப் பண்ணுவாங்க? அது போக ரொம்ப மோசமாக தோக்குறாங்கன்னா டுவெண்ட்டி சிக்ஸில் அவங்களுக்கு அது பாதிப்பை ஏற்படுத்தும். கரெக்டாக எலெக்ஷன்ஸ்க்கு முன்னாடி ரொம்ப மோசமாக தோத்துட்டாங்க அப்படின்ற ஒரு பேர் ஏற்படும். அதே மாதிரி இப்போ பாஜகவுக்கும் அதே சிக்கல் தான், டிவிகேக்கும் அதே சிக்கல் தான். இப்போ பாஜகவை பொறுத்தளவில் என்டிகேக்கும் கீழே போயிட்டாங்கன்னா அது அவங்களுக்கு, ஏன்னா இப்போ நாங்கள் தான் திமுகவுக்கு எதிராக நிற்கிறோம் அப்படின்ற ஒரு இமேஜை மெயின்டைன் பண்ண ட்ரை பண்ணுறாங்க, அது உடஞ்சு போயிடும். டிவிகேவை பொறுத்தளவில் விஜய் என்ன யோசிப்பார்னா நம்மளை சுற்றி எலெக்ஷன் ரிவால்வ் ஆகணும்னு நினைப்பார். டிவிகேவோட ஃபேஸ் வந்து விஜய் தான். ஸோ அசம்பிளி எலெக்ஷன் வரும்போது விஜய் சென்டரில் இருப்பார், விஜயை சுற்றி எலெக்ஷன் வந்து ரிவால்வ் ஆகும்.
அவர் எங்கே நிற்கிறாரோ அந்த தொகுதியில் மட்டுமா சார்?
அந்த தொகுதி மட்டும் இல்லை, தமிழ்நாடு ஃபுல்லாக விஜய் அப்படின்ற அந்த அந்த பிம்பத்தை சுற்றி தான் எலெக்ஷனே ரிவால்வ் ஆகும்.
ஏன்னா ஒரு பிம்பமாக இருக்கும் கம்மி,
பட் இங்கே பை எலெக்ஷன் வரும்போது லோக்கல் கேண்டிடேட்டை சுற்றி தான் அந்த விஷயம் வந்து ரிவால்வ் ஆகும். ஸோ அந்த ஆமாம் அப்புறம் அந்த லோக்கல் கேண்டிடேட்டை முன்னிறுத்தி தான் விஜய் வந்து கேம்பெயின் பண்ணுற மாதிரி இருக்கும்.
அதை அவர் முன்னிறுத்த மாட்டார்.
ஸோ அது வந்து அவங்களுக்கு சரியாக வராது. ஸோ விஜய் என்ன விரும்புவார்னா, நான் சிஎம் கேண்டிடேட், எனக்காக நீங்கள் ஓட் போடுங்க, நான் சென்டரில் இருப்பேன் அப்படின்ற மாதிரி தான் அவர் காட்டிக்க விரும்புவார். ப்ளஸ் இப்போ பை எலெக்ஷனில் நின்னாருன்னா let's say ரொம்ப கம்மியான ஓட்ஸ் வாங்குறாருன்னு வச்சுப்போம், அதுவும் ஒரு பின்னடைவு தான். இப்போ நம்ம விஜய்க்கு இருக்கிற பெரிய அட்வான்டேஜ் என்னன்னா, விஜயோட பொட்டன்ஷியல் என்ன, எவ்வளோ ஓட்ஸ் வாங்க போறாருன்னு யாருக்கும் தெரியாது. ஸோ அது வந்து ஒரு மிஸ்ட்ரியாக இருக்குது. இங்கே நின்று அவர் let's say ஒரு பத்து பர்சன்ட் ஓட்டு தான் அவருக்கு இருக்குன்னு வச்சுப்போம், அவரோட அந்த இமேஜ் அந்த இமேஜ் உடஞ்சு போயிடும்.
அந்த சஸ்பென்ஸை உடைக்க வேண்டாம்.
அப்புறம் எலெக்ஷன் கிட்ட வரும்போது அவருக்கு அவருக்கு மேபி இன்கேஸ் அவர் பார்கெயின் பண்ணலாம் ட்ரை பண்ணுறாருன்னு வச்சுப்போமே, அதுக்கான ஸ்ட்ரென்த் எல்லாம் அவருக்கு இருக்காது.
எந்த இடைத்தேர்தலும் இல்லாமல் இந்த இடைத்தேர்தல் வந்து ரொம்ப எல்லா கட்சிகளும் வந்து தேர்தல் வந்து புறக்கணிச்சிருக்காங்க. இது எதனால சார்? எல்லா கட்சிகளும் வைக்கிற மெயின் குற்றச்சாட்டு என்னன்னா, இவங்க வந்து ஜனநாயக முறைப்படி இந்த தேர்தல் நடத்த மாட்டாங்க, அதனால நாங்கள் போட்டி போடலன்னு சொல்றாங்க. இதை பார்த்துட்டு தேர்தல் ஆணையம் சும்மா இருக்கா சார்?
கரெக்ட் தான். இப்போ ஏன்னா நார்மலாகவே எலெக்ஷன்ஸ்னால் போன எலெக்ஷனை விட இந்த எலெக்ஷன் அதிகமாக செலவழிக்கிறாங்க. அதுவும் பை எலெக்ஷன் வந்துருச்சுன்னா சொல்லவே வேண்டாம், சகட்டு மேனிக்கு பணத்தை உள்ளே பம்ப் பண்ணக்கூடிய ஒரு போக்கு வந்து நடந்துட்டுருக்கு. அதுவும் இல்லாமல் இப்போ நெக்ஸ்ட் இயர் வந்து அசம்பிளி எலெக்ஷன் வரப்போகுது, அதுக்கு முன்னாடி இந்த தேர்தல் வருது. அப்போ இன்னும் நம்ம பவரை காட்டணும், இன்னும் ஃபோர்ஸ்ஃபுல்லாக நம்ம ஜெயிக்கணும் அப்படின்ற ப்ரெஷர் வந்து இருக்குது. ஸோ அதனால் இன்னும் எஃபெக்டிவாக இன்னும் அதிகமாக அவங்களோட ஸ்ட்ரென்த் பணத்தெல்லாம் யூஸ் பண்ணுவாங்க. இதெல்லாம் யூஸ் பண்ணும்போது அதிகாரத்தில் இருக்கவங்களுக்கு இதெல்லாம் பண்ண முடியும்.
என்ன தொடர்ந்து மூணு முறை ஜெயிச்சிருக்காங்க, இப்போ வேற விக்ரவாண்டியில் ஜெயிச்சிருக்காங்க.
ஆமாம், ஸோ அவங்களுக்கு அதிகாரத்தில் இருக்கவங்களுக்கு இந்த ரிசோர்ஸ் இருக்கும், அதிகார பலம் இருக்கும், அவங்க ஃபுல் அக்ரஷனோட இறங்கலாம். பட் அவங்களோட போட்டி போடணும்னு நினைக்கிறவங்களுக்கு சிக்கல். ஸோ அதனால எல்லாரும் கொஞ்சம் ரிவர்ஸ் போகிறாங்க. நான் சொன்னது போல் இப்போ பணம் நிறைய இன்வால்வ் ஆகும்போது நேச்சுரலாக பணத்தை ஒருத்தன் இன்வெஸ்ட் பண்ணுறானால என்ன எதிர்பார்ப்பான்? இது தவறான ஒரு சிஸ்டம் தான். ஆனால் பணத்தை ஒருத்தன் இன்வெஸ்ட் பண்ணுறான்.
ரிட்டர்ன் வரணும் நமக்கு.
ஆமாம், நான் இப்போ ஒரு எம்பி எலெக்ஷனுக்கு ஒரு நாற்பது கோடி ரூபாய் இன்வெஸ்ட் பண்ணுறேன், இல்லாட்டி எம்எல்ஏ எலெக்ஷனுக்கு ஒரு இருபது கோடி ரூபாய் இன்வெஸ்ட் பண்ணுறேன்னா நேச்சுரலாக என்ன யோசிப்பாங்க? நான் ரிட்டர்ன்ஸ் இருக்கும் தானே யோசிப்பாங்க.
நான் இருபது நாற்பதுக்குலாம் ரொம்ப கம்மியாக இருக்குல்ல சார்?
கொஞ்சம் கம்மியாக தான் நான் சொல்கிறேன், கன்சர்வேட்டிவாக வச்சுப்போமே. ஆனால் இப்போல்லாம் பயங்கரமாக செலவழிக்கிறாங்க. சாதாரணமாக எனக்குலாம் ஆச்சரியமாக இருக்குது. ஒரு கேம்பெயினுக்கு போகும்போது நான் விசாரிக்கிறேன், இந்த மாதிரி ஒரு ஒரு பர்டிகுலர் எம்எல்ஏ ஒரு தொகுதியில் ஒவ்வொரு ஸ்பாட்டில் நிற்கிறார், நின்று பேசுவார்ல, ஒரு நூறு பேர் அந்த இடத்துல கூடுவாங்க, பேசிட்டு போவார்ல. அந்த ஒரு ஸ்பாட்டில் ஒரு நூறு பேரை கூட்டுறதுக்கு நீங்கள் ஒன்னே கால் லட்ச ரூபா செலவழிக்கணுமா ஒரு நாளைக்கு? அது மாதிரி ஒரு பத்து பதினஞ்சு ஸ்பாட்டில் நின்று பேசுவார் அவர். ஸோ இது வந்து மோசமான ஒரு சிஸ்டம் தான். பட் என்ன ஆகுதுன்னா, இந்த சிஸ்டம் இருக்கிறனால நிறைய பேர் வந்து பெரிய பணபலத்தோட கம்பீட் பண்ண முடியாது எல்லாராலையும். ஸோ அதனால எல்லாம் ரிவர்ஸ் போகிறாங்க, வேண்டாம் இது நமக்கு பண்ண முடியாது இது அப்படின்ற மாதிரி. இப்போ என்டிகே பொறுத்தளவு அவங்களுக்கு இருக்கிற அட்வான்டேஜ் என்னன்னா, அவங்களுக்கு கேடர் பேஸ் இருக்குது ஸ்ட்ராங்காக. அவங்க இந்த எக்கனாமிக்ஸ்குள்ளே வரல, இந்த மாதிரி பணத்தை பெருசாக.
அதைத்தான் ரிட்டர்ன் கேட்கலாம் நினச்சேன். ஏன்னா பிரதான எதிர்கட்சிகள் இவ்வளோ லாப நட்ட கணக்கை வச்சு அவங்க வந்து பின்வாங்கியிருக்காங்க. நாம் தமிழ் கட்சி எந்த ஒரு தைரியத்தில் வந்து போட்டி போடுறாங்கன்னு
அதான் நான் சொன்ன மாதிரி ஒன்று அவங்களுக்கு ஸ்ட்ராங்கான கேடர் பேஸ் இருக்குது. என்டிகே ஒரு ஐடியாலஜி ட்ரிவன் பார்ட்டியாக இருக்கனால உங்களுக்கு கேடர் பேஸ் இருக்குது. ஸோ நீங்கள் ஆளை கூட்டுறதுக்கு வேலை செய்கிறதுக்குலாம் நீங்கள் காசு கொடுக்க வேண்டாம், அதுக்கெல்லாம் அவங்க ஆட்கள் இருக்காங்க, கட்சிக்காரங்க இருக்காங்க, அவங்களுக்கு ஒரு கொள்கை சார்ந்த சித்தாந்தம் சார்ந்த ஒரு பார்வை இருக்குது. ஸோ அது அதை அதை ஜெயிக்க வைக்கணும் அப்படின்ற ஒரு வேகத்தில் அவங்க வேலை பார்ப்பாங்க. ஸோ அதனால என்டிகே பார்ட்டியை பொறுத்தளவில் நான் இப்போ ஒரு எக்கனாமிக்ஸ் சொன்னேன்ல, அரசியல்னா இந்த பொருளாதார கணக்குப்படி தான் செயல்படுன்னு சொன்னேன்ல, அந்த கணக்கு வந்து என்டிகேக்கு பெருசாக அப்ளை ஆகாது. ரெண்டாவது, என்டிகே தோத்தாலும் என்டிகேக்கு பெரிய இழப்பு கிடையாது. இப்போ பத்தாயிரம் ஓட்டு வாங்கினாலும் என்டிகேக்கு ஒன்றும் பெரிய இழப்பு கிடையாது. ஏன்னா என்டிகேவோட ஹிஸ்ட்ரியை நம்ம பார்க்கும்போது அவங்க எல்லா தொகுதிகளையும் கண்டெஸ்ட் பண்ணுறதுக்கு தயங்கினது கிடையாது. ஸோ மோசமான தோல்விகளையும் நிறைய இடத்துல ஃபேஸ் பண்ணியிருக்காங்க, ரொம்ப மோசமான தோல்விகள்லாம் நிறைய இடத்துல ஃபேஸ் பண்ணியிருக்காங்க. ஸோ அவங்களுக்கு மோசமாக பெர்ஃபார்ம் பண்ணுறதுனால அவங்களுக்கு பெரிய இழப்பும் கிடையாது, பெருசாக அவங்களுக்கு பணமும் தேவை கிடையாது கண்டெஸ்ட் பண்ணுறதுக்கு. ஸோ ஈஸியாக அவங்களால எஃபர்ட்லெஸ்ஸாக உள்ளே இறங்க முடியுது.
ஓகே சார், போன முறை பார்த்தீங்கன்னா ஈரோடு கிழக்கில் வந்து ஆட்டு மந்தைகளை அடைச்சி வைக்கிற மாதிரி மந்தையில் அடைச்சி வச்சு அவங்களுக்கு வந்து பிரியாணி போட்டது, திரைப்படம் போட்டு காமிச்சது, வாக்குக்கு காசு கொடுத்தலாம் நமக்கு பார்த்தப்போ இது எல்லாமே கண்டிப்பாக தேர்தல் ஆணையத்துக்கு தெரிஞ்சிருக்கும். இந்த முறை அதெல்லாம் வந்து தேர்தல் ஆணையம் வந்து தடுத்து நடவடிக்கை எடுக்காம நம்ம நம்ப முடியுமா சார்?
அதான் நம்ம சொன்னோம் இல்லையா, இப்போ ஆளும் கட்சின்னு நம்ம சொல்லும்போது அவங்ககிட்ட அதிகார பலமும் இருக்கும். ஸோ நேச்சுரலாக அதிகார பலம் இருக்கும்போது நீங்கள் சொன்ன இந்த விஷயம்லாம் வாக்காளர்களை அடைச்சி வைக்கிறது. ரெண்டாவது, அவங்க விருப்பத்தை மீறி பண்ணாங்களான்னு தெரில. ஏன்னா பணத்தை நிறைய இறக்குவாங்க, ஆட்டோமேட்டிக்காக எல்லாருமே கோஆப்ரேட் பண்ணுவாங்க. நீங்கள் பணத்தை கிரவுண்டில் பம்ப் பண்ணீங்கன்னா ஆட்டோமேட்டிக்காக எல்லாரையும் நீங்கள் ஈஸியாக வழி கொண்டு வந்துடலாம். ஸோ ஒன்று பணமும் இருக்கும், அதிகாரமும் உங்கள்கிட்ட இருக்கும்போது இந்த மாதிரி விஷயங்கள்லாம் டெஃபினட்டாக நீங்கள் பண்ணிடலாம். தேர்தல் ஆணையம் மாதிரியான இன்ஸ்டிடியூஷன்லாம் அதெல்லாம் சின்ன ஆர்கனைசேஷன் தான். இந்த மாதிரி ஒரு ஓவராலாக எல்லாத்தையும் எல்லாம் கண்ட்ரோல் பண்ண முடியாது. ப்ளஸ் நான் ஏற்கனவே சொன்னது போல் அதிகார பலமும் அவங்ககிட்ட இருக்கும், அதை இன்ஃப்ளூயன்ஸும் பண்ண முடியும்.
ஈரோடு கிழக்கு இடைத்தேர்தல் வந்து நடக்க போகுது. இப்போ ஈரோட்டுக்காரர் பெரியாரை வந்து சீமான் அவர் வந்து பயங்கரமாக விமர்சனம் பண்ணார். அது தமிழக அரசியலத்தில் வந்து பெரும் கருத்து வேறுபாடை ஏற்படுத்தியிருக்கு. இந்த தேர்தலில் வந்து அந்த இடத்துல வந்து அது ரிஃப்ளெக்ட் ஆகுமா? பெரியாருக்கு வந்து ஓட்டு இருக்கா சார்?
தேர்தலில் பெருசாலாம் ரிஃப்ளெக்ட் ஆகாது. பெரியார் அப்படின்ற தலைவரோட இம்பேக்ட் வந்து பெருசாக எலெக்ஷன்லாம் இருக்காது. இன்ஃபேக்ட் நம்ம டிஎம்கேவே பார்த்தோம்னா அவங்க எலெக்ஷன் பாலிடிக்ஸ்னு வரும்போது பெருசாக பெரியாரை வந்து அவங்க ப்ரொஜெக்ட் பண்ண மாட்டாங்க. அதுக்கான காரணம் என்னென்னா, பெரியார் அவர்கள் ஒரு ஐடியாலஜிக்கலி ட்ரிவன் ஒரு கோர் இன்டலெக்சுவல்ஸை வேணால் அட்ராக்ட் பண்ண முடியுமே தவிர எலக்டோரல் அரீனால பெருசாக பெரியார் அப்படின்ற பிம்பத்துக்கு வந்து பெரிய இம்பேக்ட் இருக்காது. மேபி இந்த எலெக்ஷனை பொறுத்தளவில் பாஜக ஆதரவாளர்கள் சீமான கொஞ்சம் பாசிட்டிவாக பார்க்கலாம். ஏன்னா பெரியார் அட்டாக் பண்ணுறார் அப்படின்றதுக்காக பாசிட்டிவாக கொஞ்சம் பேர் பார்க்கலாம். ஸோ அந்த வகையில் மேபி கொஞ்சம் பேர் வந்து என்டிகேக்கு மேபி கொஞ்சம் பேர் போடலாம். பட் அதை தாண்டி பெரிய
பெரியாருடைய ஓட்டுகள் வந்து ஓட்டு இல்லைங்கிறீங்க. பெரியார்
பெரியாருக்குன்னு பெரிய ஓட்டுகள்லாம் களத்தில் எதுவும் கிடையாது. கட்சிகளுக்குன்னு வாக்கு இருக்கே தவிர பெரியாருக்குன்னு ஓட்டுகள்லாம் கிடையாது. ஏன்னா எலெக்ஷன் எப்படி ஃபங்க்ஷன் ஆகும்னா, ஒவ்வொரு கட்சியும் ஒரு சொசைட்டியில் குறிப்பிட்ட சில மக்களை ரெப்ரசன்ட் பண்ணுவாங்க. அந்த மக்களுக்கு அந்த கட்சியால் நிறைய லாபங்கள் இருக்கும், பெனிஃபிட்ஸ் இருக்கும். ஸோ அவங்கள ரெப்ரசன்ட் பண்ணுவாங்க. அதனால தான் அவங்களுக்கு வாக்குகள் வரும். தலைவர்கள் அவங்களெல்லாம் தாண்டி கட்சிகள் சில பெனிஃபிட்ஸை வந்து மக்களுக்கு வந்து டெலிவர் பண்ணுவாங்க. இன்னைக்கு திராவிட கட்சிகள் வீழ்ச்சியை நோக்கி போய்கிட்டு இருக்கு. அவங்களால முன்ன மாதிரி ஸ்ட்ராங்காக இருக்க முடியலன்னா முன்ன மாதிரி அவங்களால மக்களுக்கு டெலிவர் பண்ண முடியல. மக்கள் இன்னும் நிறைய எதிர்பார்க்குறாங்க, அந்த விஷயங்கள்லாம் செய்ய முடியல. அந்த போதாமையிலிருந்து தான் அவங்க திராவிட கட்சிகளை தாண்டி மற்ற கட்சிகள்லாம் தேட ஆரம்பிக்கிறாங்க. என்டிகே, பிஜேபி, டிவிகேன்னு அவங்க போக ஆரம்பிக்கிறாங்க. பட் அதை தாண்டி பெரியார் அப்படின்ற ஒரு இண்டிவிஜுவல் வந்து மேபி திமுக பெருசாக கொண்டாடலாம், அவங்க பெரியார் மண் அந்த மாதிரிலாம் சொல்லலாம். பட் அதை தாண்டி எலெக்ஷன்லலாம் இம்பேக்ட் இருக்காது.
சார், அது தொடர்ந்து பார்த்தீங்கன்னா வருகின்ற இருபத்தி இரண்டாம் தேதி வந்து சீமான் வீடு வந்து முற்றுகையிட போகிறாங்க முப்பத்தி ரெண்டு அமைப்புகள் சேர்ந்தவங்க. இது வந்து பெரியார் வந்து தலைமை ஏற்றிருக்கக்கூடிய வந்து முற்றுகை போட சொல்கிறாங்க. சீமானவர் வந்து முற்றுகையிட்ட அளவுக்கு வந்து அப்படி வந்து பெரியார் விமர்சனம் பண்ணது சரியா தவறா? இல்லை வந்து தொடர்ந்து வந்து சீமானை வந்து இந்த மாதிரி முற்றுகையிட்டு இவங்களே ஒரு பிம்பத்தை சீமானவங்களை உருவாக்குறாங்களா சார்? எப்படி பார்க்குறீங்க?
அதான் இப்போ முற்றுகையிடுறது, ஒருத்தர் வீட்டை போய் முற்றுகையிடுறதெல்லாம் அதெல்லாம் எனக்கு உடன்பாடு இல்லை. இப்போ கருத்தியல் ரீதியாக நீங்கள் மோதிக்குங்க, அவர் ஒன்று சொல்கிறாருன்னா நீங்கள் அதுக்கு பதில் சொல்லுங்கள், இல்லை ரொம்ப அபத்தமாக ஏதாவது சொல்லிட்டாருன்னா லீகலாக ஆக்ஷன் எடுங்க. பட் அதை தாண்டி ஒருத்தரோட வீட்டை போய் முற்றுகையிடுறதெல்லாம் பெரிய, எனக்கு என்னமோ அதில் பெரிய உடன்
திமுக சொல்லி தான் செய்கிறாங்களா இல்லை இவங்களா செய்கிறாங்களா சார்?
அது நமக்கு தெரில, அவங்ககிட்ட தான் கேட்கணும். பட் இப்போ வீட்டை முற்றுகையிடுறதுன்றதுல எனக்கு பெரிய அதில் உடன்பாடு கிடையாது. ரெண்டாவது, இப்போ நான் இந்த ஹோல் இஷ்யூவில் நான் பார்க்குற ஒரு விஷயம் என்னென்னா, திராவிட அமைப்புகள் இருக்காங்களே, பெரியாரி அமைப்புகள், திராவிட அமைப்புகள்லாம் இருக்காங்களே, அவங்களோட பலவீனமும் இப்போ வெளிப்படுது. இப்போ பெரியாருன்றவர் அவங்களோட முக்கியமான தலைவர்.
முக்கியமான ஐக்கான், அவங்களோட பலமும் அவர் தான் பெரியார்.
ஆமாம், கரெக்ட். நீங்கள் சொன்னது போல் தலைவர்ன்றதை விட ஐகான் அவங்களோட, ஏன்னா அவரை மையமாக வச்சு தான் அவங்க இயக்கங்களே கட்டியிருக்காங்க.
அரசியல் பண்ணிட்டு இருக்காங்க.
ரெண்டாவது, ஏறக்குறைய ஐம்பது அறுபது ஆண்டுகளாக இங்கே திராவிட ஆட்சி தான் நடந்துட்டு இருக்கு. திராவிட கட்சிகள் தான் டாமினேட் பண்ணிட்டு இருக்காங்க. ஸோ அந்த திராவிட கட்சிகளும் பெரியார் அப்படின்ற ஒருத்தரோட சித்தாந்தத்தின் அடிப்படையில் அது மேலே தான், அந்த ஃபவுண்டேஷன் மேலே தான் நீங்கள் திராவிட அமைப்புகளே கட்டியிருக்கீங்க. ஸோ ஒன்று இப்போ திராவிட ஆட்சி நடந்துட்டு இருக்கு, இன்னொன்று ஐம்பது வருஷமாக நீங்கள் தான் பதவியில் அதிகாரத்தில் இருந்திருக்கீங்க. அப்படி இருந்தும் இன்னைக்கு சீமான் அவர்கள் ஸ்ட்ராங்காக அவர் பெரியார் மேலே ரொம்ப பயங்கரமான ஒரு குற்றச்சாட்டை வைக்கிறாரு. வச்சதுக்கு அப்புறமும் இன்னைக்கு பெரியாரிய அமைப்புகளாலையும் திராவிட கட்சிகளாலையும் எதுவும் பெருசாக பண்ண முடியல. அதுதான் உண்மை. அவங்களால பெருசாக கிரவுண்டில் எதுவும் பெரிய இம்பாக்டை ஏற்படுத்த முடியல. களத்தில் அவங்களுக்கு பெரிய பலம் இல்லை.
ஆனால் திராவிட கட்சிகளுக்கு வந்து களத்தில் ரூட் இருக்குது, திராவிட அமைப்புகளுக்கு தானே சார் கீழே ரூட்டில் இல்லை.
திராவிட கட்சிகளுக்குமே ஒரு கட்சிக்கு இருக்க வேண்டிய அளவுக்கு பெரிய ஸ்ட்ரென்த் இல்லைன்னு பார்க்குறேன். இப்போ நீங்கள் திமுகவே எடுத்துக்கோங்க, ஒரு நாற்பது வருஷத்துக்கு முன்னாடி அவங்களுக்கு இருந்த ஸ்ட்ரென்த்தும் இன்றைக்கும் நீங்கள் கம்பேர் பண்ணி பாருங்க,
ஆனால் இப்போ பலவீனமாக காட்டப்படுறாங்களா டிஎம்?
பலவீனமாக இருக்காங்கன்னு நான் பார்க்குறேன். இன்றைக்கி நீங்கள் சொல்லுங்கள், இப்போ திமுகவுக்கு ஸ்ட்ராங்கான லீடர்ஷிப் இருக்கா? கருணாநிதி அண்ணா இருந்த டைமில் இருந்த லீடர்ஷிப் இப்போ இருக்கா? அவங்களுக்கு ஸ்ட்ராங்கான லீடர்ஷிப் இல்லை. நல்லா சூப்பரான பேச்சாளர்கள் ஒரு பத்து பேர் திமுக நீங்கள் சொல்லுங்கள். அந்த காலத்தில் எவ்வளோ நல்லா பேச்சாளர்களாக இருந்தாங்க. ஸோ உங்களுக்கு லீடர்ஷிப் டாப்பில் வந்து வீக்காக இருக்குது. ரெண்டாவது, உங்களுக்கு கேடஸ் இப்போ மொபிலைஸ் பண்ண முடியுமா? நீங்கள் பணமே கொடுக்காம உங்களால் ஒரு ஐயாயிரம் பேர் ஒரு இடத்துல மொபிலைஸ் பண்ண முடியுமா? கூட்டத்தை திரட்ட முடியுமா? கஷ்டம். இன்னைக்கு இன்னைக்கு அஞ்சாயிரம் பேரை திரட்டணும்னா அதுக்கெல்லாம் பெருசாக அது எனக்கு அது எப்படி ஆப்ரேட் ஆகும்னு எனக்கு தெரியும். ஸோ இப்போ உங்களுக்கு வந்து பெரிய லீடர்ஸ் இல்லை, உங்களுக்கு பெருசாக மக்களை ஈர்க்கக்கூடிய அளவுக்கு உங்களுக்கு ஆட்கள் இல்லை. முன்னாடி நல்ல ஒரு இன்டெலெக்சுவல் பேஸ் வச்சுருப்பாங்க, இப்போ அதுவுமே ஓரளவுக்கு கரைஞ்சு போச்சு. குவாலிட்டியான இன்டெலெக்சுவல் பேஸ் இல்லை. நல்ல தகுதியான இன்டெலெக்சுவல்ஸ் எப்போ உங்களை சப்போர்ட் பண்ணுவாங்க? உங்களை சப்போர்ட் பண்ணுற அளவுக்கு நீங்கள் இருக்கணும்ல, அப்போ தான் உங்களுக்கு சப்போர்ட் பண்ண முடியும்.
இப்போ திராவிடம் அப்படிங்கிற ஐடியாலஜி வந்து டவுன் ஆகிட்டு இருக்குன்னு சொல்றீங்க.
நான் அப்படி தான் பார்க்குறேன். ஓவராலாக திராவிடம் அப்படின்ற அந்த ஐடியாலஜி, அந்த பொலிட்டிக்கல் சிஸ்டம் இருக்குல்ல, அதுவே ரொம்ப வீக்காக இருக்குன்னு பார்க்குறேன். குறிப்பாக இப்போ நீங்கள் இந்த லாஸ்ட் ஒரு ஃபிஃப்டீன் இயர்ஸில் பார்த்தீங்கன்னா எம்டிஎம்கே ஏறக்குறைய காணாமல் போயிட்டாங்க, டிஎம்டிகே ஏறக்குறைய ரொம்ப பலவீனப்பட்டு போயிட்டாங்க. அதே மாதிரி இப்போ கம்யூனிஸ்டுகள் எடுத்தீங்கன்னா அவங்க திராவிடத்தோட சேர்ந்து டிராவல் பண்ணக்கூடிய அமைப்புகள் தான், அவங்க ரொம்ப வீக் ஆகிட்டாங்க. காங்கிரஸும் அதே அதே மாதிரி இங்கே திராவிட கட்சிகளோட சேர்ந்து டிராவல் பண்ணக்கூடிய அமைப்புகள் தான், அவங்கள நீங்கள் வலதுசாரிங்களாம் சொல்ல முடியாது. ஸோ அவங்களும் வீக் ஆகிட்டாங்க. அப்புறம் பிரதான திராவிட கட்சிகள் ரெண்டு இருக்காங்க, அதுலேயும் ஒரு கட்சி அதிமுக பார்த்தோம்னா ரொம்ப பலவீனப்பட்டு போயிட்டாங்க. இப்போ அவங்களோட ஓட் ஷேர் பார்த்தோம்னா டுவெண்ட்டி டூ பர்சன்ட் என்னமோ தான் இருக்குது. அதுவும் இந்த எலெக்ஷனில் அவங்களோட மார்க்கெட்டை தக்க வச்சுக்கிறதுன்றது ரொம்ப கஷ்டம். உங்களுக்கு இப்போ ஆமாம், இருபத்தாறில் அவங்களோட மார்க்கெட்டை ஹோல்ட் பண்ணி வைக்கிறது ரொம்ப கஷ்டம்.
இருபத்தி ஆறுலையா சார்?
அது நான் இது எடப்பாடியோட வீக்னஸாலாம் பார்க்கல, ஓவராலாக திராவிட அந்த சிஸ்டமுக்கே ஒரு பெரிய பிரச்சனையில் இருக்காது.
இந்த எலெக்ஷனில் ஏடிஎம்கே வந்து அவங்களோட ஓட்டை தக்க வைக்கணும்னா அவங்க என்டிகேவோட கம்பீட் பண்ணணும், டிவிகேவோட கம்பீட் பண்ணணும், பிஜேபியோட கம்பீட் பண்ணணும். பிஜேபிலாம் ஒரு காலத்தில் ஒன்றும் கிடையாது, இன்னைக்கு பதினெட்டு பர்சன்ட் ஓட்டு அவங்க அலையன்ஸ் வாங்கியிருக்காங்க. என்டிகே ஒரு காலத்தில் ஒரு பர்சன்ட் வாங்கிட்டு இருந்தவங்க எட்டு பர்சன்ட் வாங்கியிருக்காங்க. இதெல்லாம் திராவிட கட்சிகளோட வாக்குகள் தான் இவங்கெல்லாம் வாங்குறாங்க. நாளைக்கு டிவிகேவும் திராவிட கட்சிகளோட வாக்குகள் தான் அவங்களும் பிரிக்க போகிறாங்க. ஸோ இதெல்லாம் வச்சு பார்க்கும்போது ஒன்று நிறைய சிறிய திராவிட கட்சிகள்லாம் காணாம போகிறாங்க. ஒரு காலத்தில் நிறைய சிறிய திராவிட கட்சிகள் உருவாயிட்டு இருந்தாங்க, இன்னைக்கு அவங்கெல்லாம் காணாமல் போயிட்டு இருக்காங்க. ரெண்டாவது பிரதான திராவிட கட்சிகள் ரெண்டு பேர் இருக்காங்க, அதுலேயும் ஒருத்தர் பயங்கரமாக வீக் ஆகிட்டு இருக்காரு. ஸோ இதெல்லாம் வச்சு பார்க்கும்போது ஓவரால் அந்த திராவிட சிஸ்டமே கொலாப்ஸ் ஆக கொலாப்ஸை நோக்கி போயிட்டு இருக்குன்னு நான் சொல்லுவேன். இது நான் ரொம்ப சீக்கிரம் மேபி கொலாப்ஸ்ன்றது கொஞ்சம் கடுமையான வார்த்தையாக இருக்கலாம், பட் பலவீனப்பட்டு இருக்குன்னு நம்ம வச்சுக்கலாம்.
சார், நீங்கள்
அதில் குறிப்பாக நான் சொல்கிறது அதான், திமுகவும் இதில் வீக்காக தான் இருக்காங்க. இப்போ பார்க்கறதுக்கு திமுக ஸ்ட்ராங்காக இருக்கிற மாதிரி தெரிந்தாலும் திமுகவுமே ஓவராலாக வீக்காக தான் இருக்காங்க. நான் சொன்ன ஃபர்ஸ்ட் எக்ஸாம்பிள்ஸ்லாம் வச்சு பார்க்கும்போது
சார், இவ்வளோ ஆண்டுகாலம் இல்லாமல் இப்போ பார்த்தீங்கன்னா seeman அவர்கள் வந்து ரொம்ப கடுமையாக எதிர்க்கிறாங்க. என்ன அவசியம் இருக்குது seeman ஏன் இந்த அளவுக்கு திராவிட கட்சிகளை எதிர்க்கிறாங்க?
ஆக்சுவலாக அதுக்கு பின்னாடி ஸ்ட்ராட்டஜிலாம் இருக்கான்னு தெரியல. ஒன்று நான் என்ன சொல்லுவேன்னா, அவங்க seeman ஐ இக்னோர் பண்ணுறது தான் அவங்களுக்கு நல்லது. இது ஒரு திராவிட கட்சிகள் பாயிண்ட் ஆஃப் வியூலேருந்து பார்க்கும்போது அவங்க டைரெக்டாக seeman கிட்ட போய் மோதுறது வந்து அவங்களுக்கு நல்லது இல்லை.
இவர் தொட்டா இவர் தான் வளர்வார்னு சொல்றீங்க.
இவர் தொட்டால் இவர் தான் வளருவார், நீங்கள் அரெஸ்ட் பண்ணாலும் இவர் தான் வளருவார், நீங்கள் அவர் விமர்சித்தாலும் seeman தான் வளருவார், என்டிகே தான் வளரும். அதுவும் குறிப்பாக இந்த இஷ்யூவில், பெரியார் இஷ்யூவில் அவங்க தலைவர்கள்லாம் ரெஸ்பாண்ட் பண்ணுறாங்க. ஸ்டாலின் அவர்கள் மறைமுகமாக ரெஸ்பாண்ட் ரெஸ்பாண்ட் பண்ணுறாரு, சேகர் பாபு அவர்கள், கனிமொழி அவர்கள், அப்புறம் துரைமுருகன் அவர்கள், இவங்கெல்லாம் ரெஸ்பாண்ட் பண்ணுறாங்க. இதெல்லாம் ரெஸ்பாண்ட் பண்ண பண்ண அது வந்து seeman அப்படின்ற அந்த இண்டிவிஜுவலுக்கு இன்னும் கொஞ்சம் கூட வலு சேர்க்கக்கூடிய ஒரு விஷயமா இருக்கும். அந்த மீடியா அட்டென்ஷன் அந்த பக்கம் திருப்புறதுக்கான வாய்ப்பும் இருக்குது. இது கான்ஷியஸாக பண்ணுறாங்களான்னு எனக்கு தெரியல. பட் இந்த எலெக்ஷனை பொறுத்தளவில் ஒரு விஷயத்தை நம்ம மைண்டில் வச்சுக்கணும். இந்த வரப்போகிற டுவெண்ட்டி சிக்ஸ் எலெக்ஷன்ஸை பொறுத்தளவில் என்டிகே நல்லா பெர்ஃபார்ம் பண்ணுறது திமுகவுக்கு நல்லது.
என்டிகே வளர விடுறது திமுகவுக்கு நல்லது.
இந்த எலெக்ஷனை பொறுத்தளவில் என்டிகே நல்லா பெர்ஃபார்ம் பண்ணாங்கன்னா அது திமுகவுக்கு நல்லது. ஏன் இதை நான் சொல்கிறேன்னா, என்டிகே லெட்ஸே எட்டுலேருந்து ஒரு பன்னெண்டு பர்சன்ட் ஓட்ஸ் வாங்குறாங்கன்னு வச்சுப்போம். அது யாரோட எக்ஸ்ட்ரா, அந்த எக்ஸ்ட்ரா நாலு பர்சன்ட் ஓட்ஸ் யாரோட ஓட்ஸ்?
ஏடிஎம்கே
ஏடிஎம்கே
ஏடிஎம்கே ஓட்ஸ் தான். ஸோ நேச்சுரலாக இந்த எலெக்ஷனை பொறுத்தளவில் என்டிகேவோட வளர்ச்சி திமுகவுக்கு நல்லது. மேபி அதனால கூட மேபி அவங்க ஒரு அந்த மீடியா அட்டென்ஷன் அந்த பக்கம் திருப்புறாங்களான்னு தெரில. ஏன்னா டுவெண்ட்டி ஃபோர் எலெக்ஷன்ஸ்க்கு முன்னாடி இதே மாதிரி அவங்க பிஜேபிக்கு அதிகமான ஊடக வெளிச்சம் கொடுத்தாங்க. பிஜேபி பிஜேபி பிஜேபின்னு கம்ப்ளீட்டாக பிஜேபி ஃபோக்கஸ்டாக கொண்டு போனாங்க. அதனால தான் ஆக்சுவலாக பிஜேபியும் பார்த்தோம்னா நல்லா பெர்ஃபார்ம் பண்ணாங்க. ஏறக்குறைய எதிர்கட்சி ஸ்தானத்தில் பிஜேபியை உட்கார வச்சாங்க. அது அந்த ஸ்ட்ராட்டஜிக்கான காரணம் என்னன்னா, ஏடிஎம்கே ஓட்ஸை பிரிக்கிறதுக்கு பிஜேபிக்கு ப்ரொஜெக்ஷன் அதி அதிகமாக கொடுத்தாங்க. மேபி அந்த ஸ்ட்ராட்டஜி மேபி இருக்கலாம்.
சார், ஆனால் நீங்கள் சொல்கிற மாதிரி இருந்தால் ஒருவேளை ஏடிஎம்கே இவங்க வளரக்கூடாதுன்னு நினச்சா ஏடிஎம்கேயும் டிஎம்கேயும் ரெண்டுமே வந்து திராவிடன் பார்ட்டி. ஒருவேளை அவங்க வந்து என்டிகே வளரணும்னு நினச்சா வந்து இங்கே பக்கம் தமிழ் தேசியமும் இந்த பக்கம் திராவிடம் சொல்லி ரெண்டு பார்ட்டிஸ் வந்து ரெண்டு டிஃப்ரெண்ட் ஐடியாலஜியில் தானே சார் வரும்.
எப்பவுமே எப்படின்னா, நீங்கள் சொன்னது போல இப்போ ஒரு ஸ்டேட்டஸ் கோ இருக்குது, ரெண்டு திராவிட கட்சிகள் இருக்குது, ஒரு சமநிலை இருக்குது. ஒரு தடவை ஏடிஎம்கே வருவாங்க, இன்னொரு தடவை டிஎம்கே வருவாங்க, இப்படி மாற்றி மாற்றி வந்துட்டு இருப்பாங்க.
ஒரு தடவை Dmk.
ஸோ இப்போ டிஎம்கேக்கு நல்லது என்னன்னா, ஏடிஎம்கேன்ற ஒரு கட்சி ஸ்ட்ராங்காக இருக்கிறது தான் டிஎம்கேக்கு நல்லது. டிஎம்கேனால ஏடிஎம்கேவை தான் ஹேண்டில் பண்ண முடியும், டிஎம்கேனால என்டிகேவை ஹேண்டில் பண்ண முடியாது. ஏன்னா என்டிகே பார்ட்டியை பொறுத்தளவில் டிஃப்ரெண்ட் ஐடியாலஜி ஒன்று, ரெண்டாவது அவங்களுக்கு ட்ராக் ரெக்கார்ட் கிடையாது.
டிஃப்ரெண்ட் ஐடியாலஜி.
இது வரைக்கும் அவங்க ஆட்சி அதிகாரத்தில் இருந்தது கிடையாது. ஸோ கை வந்து க்ளீனாக இருக்கும். இப்போ மோடிக்கு என்ன சிக்கல்னா, அரவிந்த் கெஜ்ரிவாலை டீல் பண்ணுறது கஷ்டம், காங்கிரஸை டீல் பண்ணுறது ஈஸி. காங்கிரஸை டீல் பண்ணும்போது நேரு கரப்டாக இருந்தார், இந்திரா காந்தி நேருன்னு என்னெல்லாமோ பேசலாம். ஆனால் அரவிந்த் கெஜ்ரிவாலை டீல் பண்ணுறது கஷ்டம். அது எங்கான ஒரு பார்ட்டி, பெரிய கரப்ஷன் ட்ராக் ரெக்கார்ட்லாம் கிடையாது. ஸோ அதனால தான் பாஜக எப்பவும் கொஞ்சம் ஆம் ஆத்மியை பார்த்தா கொஞ்சம் ஜெர்க்காவாங்க. அதே தான் இங்கேயும் டிஎம்கேவுக்கு ஏடிஎம்கேவை தவிர என்டிகே மாதிரியான ஒரு கட்சியை டீல் பண்ணுறது ரொம்ப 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 கஷ்டம். ஸோ இப்போ நீங்கள் பாயிண்ட் என்னன்னா, அப்படி இருக்கும்போது எதுக்காக அவங்க என்டிகேவை என்கரேஜ் பண்ணணும் அப்படின்ற ஒரு பாயிண்ட் தான். பட் இருந்தாலும் இப்போ நான் சொன்னது போல ஒரு எலெக்ஷன் வரும்போது கோடிக்கணக்காக பணத்தை இன்வெஸ்ட் பண்ணுறாங்க. எப்பவும் ஒரு எலெக்ஷன் வரும்போது அவங்களோட ஃபர்ஸ்ட் ப்ரையாரிட்டி என்னவா இருக்கும்னா, இந்த எலெக்ஷனில் இம்மீடியட்டாக இம்மீடியட்டாக ஜெயிக்கணும், நம்ம ஃபியூச்சர்லாம் செகண்டரி, இப்போதைக்கு நம்ம இம்மீடியட்டாக என்ன ஆனாலும் பரவாயில்ல இந்த எலெக்ஷனை ஜெயிக்கணும். ஸோ இப்போ டிஎம்கே இம்மீடியட்டாக நான் இந்த எலெக்ஷனை ஜெயிக்கணும்னா அவங்க என்ன பண்ணணும்? அவங்களுக்கு பிஜேபி க்ரோ ஆனாலும் பரவாயில்ல, அவங்களுக்கு என்டிகே க்ரோ ஆனாலும் பரவாயில்ல, அவங்க ஏடிஎம்கேவை வீழ்த்தணும். ஏடிஎம்கே தான் அவங்களோட பிரதான எதிரி. ஸோ அவங்களோட ஓட்ஸை பிரிக்கணும், அவங்கள வீழ்த்தணும், அதுதான் அவங்களோட அல்டிமேட் ஏம். ஸோ இந்த எலெக்ஷனை தான் அவங்க ஃபோக்கஸ் பண்ணுவாங்க. எப்பவுமே இந்த அதிகாரத்தில் இருக்கக்கூடிய பெரிய கட்சிகள் வீழ்ச்சி அடையுது இல்லையா, அதுக்கு இதுவும் ஒரு காரணம். எப்பவும் அவங்க பெரிய தொலைநோக்கு பார்வையோட பார்வையோட அவங்க செயல்பட மாட்டாங்க. இம்மிடியேட் அந்த நீட்ல இருந்து தான் அவங்க செயல்படுவாங்க.
சார், இப்போ இந்த ஈரோடு கிழக்கு இடைத்தேர்தலில் வந்து நாம் தமிழர் கட்சிக்கு எந்த சின்னம் கிடைக்கும் அப்படின்னு மிகப்பெரிய எதிர்பார்ப்பு இருக்குது. எந்த சின்னம் கிடைச்சாலும் நீங்கள் சொன்ன மாதிரி எட்டுலேருந்து பன்னெண்டு வரைக்கும் போகிற வாய்ப்பு இருக்கா? இல்லை சின்னம் தான் முக்கியமா, இல்லை கொள்கை முக்கியமா சார்?
ஈரோடு இடைத்தேர்தல் தேர்தலை பொறுத்தளவில் நாம் தமிழர் கட்சி எவ்வளோ ஓட்ஸ் வாங்குவாங்கன்னு நம்ம கணிக்க முடியல, நமக்கு டேட்டாவும் இதுவும் எனக்கு தெரியல. பட் ஒரு விஷயம் என்னன்னா, என்டிகேவை பொறுத்தளவில் சின்னம் இல்லாமலும் பெர்ஃபார்ம் பண்ணக்கூடிய கெப்பாசிட்டி அவங்களுக்கு இருக்குன்றதை நிரூபிச்சிருக்காங்க. அது போன எலெக்ஷனில் நம்ம பார்த்தோம். மைக் சின்னத்தை யூஸ் பண்ணி புது சின்னத்தை எஃபெக்டிவாக கொண்டு போனாங்க, நல்லாவும் பெர்ஃபார்ம் பண்ணாங்க.
இருபது நாளுக்கு முன்னாடி கூட.
ஸோ அந்த சின்னம் இல்லாலும் பரவாயில்ல, நாங்கள் மக்கள்கிட்ட புது சின்னத்தை கொண்டு போயிடுவோம்ன்ற கெப்பாசிட்டி அவங்களுக்கு உண்டு. அதுக்கான காரணம் என்னன்னா, என்டிகேட்ட நல்லா ஸ்ட்ராங்கான கேடர் பேஸ் இருக்குது. அப்புறம் அந்த ஐடியாலஜியை மக்கள்கிட்ட கொண்டு போகணும் அப்படின்ற அந்த யங்ஸ்டர்ஸ் பார்த்தோன்னா தமிழ்நாடு ஃபுல்லாக இருக்காங்க. யூடியூப்ல பேசுவாங்க, சோஷியல் மீடியாவில் பேசுவாங்க. அதனால எனர்ஜியோட அவங்க வேலை பார்த்து கொண்டு போயிடுவாங்க. ஸோ சின்னம் எனக்கு என்னமோ பெரிய விஷயமா இருக்குன்னு தோணல. பட் ஒரு ப்ராப்பரான ஒரு சின்னம் இருந்தால் இன்னும் கொஞ்சம் கூட மேபி பெட்டராக பெர்ஃபார்ம் பண்ணலாம். பட் எவ்வளோ ஓட் ஷேர் இருக்குன்றது நமக்கு தெரில. நான் பெருசாக நம்பர் எக்ஸ்பெக்ட் பண்ணல. ஏன்னா திமுக ஃபுல் ஃபோர்ஸோட அவங்க ஒர்க் பண்ண போகிறாங்க. பெரிய ஜெயிக்கிறதுலாம் வாய்ப்பு இருக்குன்னா பார்க்கலாம்.
இதில் ஆன்டி டிஎம்கே ஓட்டுன்னு கண்டிப்பாக இருக்கும்ல சார்?
ஆன்டி டிஎம்கே ஓட்டுன்னு இருக்கும், அவங்க என்டிகேவை நம்புவாங்களான்னு தெரில. ஏன்னா இப்போ நான் சொன்ன மாதிரி பிஜேபியில் ஒரு செக்ஷன் என்டிகேவை சா பாசிட்டிவாக பார்க்குறதுக்கும் வாய்ப்பு இருக்குது. ஆனால் இன்னொரு சைடில் கோரான பிஜேபி ஓட்டர்ஸ்லாம் என்டிகே எப்படி பார்ப்பாங்கன்னா பிரிவினைவாதிகள்ன்ற மாதிரி தான் பார்ப்பாங்க. இவங்க
ஆனால் அவங்க டிஎம்கேக்கு ஓட்டு போட முடியாதுல்ல.
அவங்க டிஎம்கே ஓட் போட முடியாது. ஸோ அதனால பேசாமல் உட்காந்துருவோம், அமைதியாக உட்கார்றதுக்கும் வாய்ப்பு இருக்குல்ல. நம்ம எப்படி போகும்னு சொல்ல முடியாது. நீங்களே விக்கிரவாண்டி எலெக்ஷன்ஸ் எக்ஸாம்பிள் சொன்னீங்க இல்லையா? ஸோ அங்கே கணக்குப்படி பார்த்தா என்டிகே பெருசாக ஸ்கோர் பண்ணியிருந்துருக்கணும்.
அதிமுக கிட்ட கேட்டுமே அவங்க வாக்கு செலுத்தல.
ஆமாம். ஸோ அதிமுக ஆட்கள் அப்போ பெருசாக வரல வெளியில். இன்னொரு சைடில் அவங்க டிஎம்கே கொஞ்சம் பேர் மேபி போட்டிருக்கலாம்.
பட் இது ஒரு அட்வான்டேஜ் என்னன்னா அந்த நரேட்டிவ் செட் ஆகுது. இப்போ ntk vs Dmk அப்படின்ற ஒரு நரேட்டிவ் செட் ஆகுது. ஓவராலாக தமிழ்நாட்டில் பார்ட்டியோட இமேஜை அது பில்ட் பண்ணுறதுக்கு ஒரு நல்ல வாய்ப்பு. ஏடிஎம்கே உட்கார வேண்டிய இடத்துல இப்போ ntk வந்து உட்காந்துருக்கு.
சார், நீங்கள் பேசும்போது முன்னாடி சொல்லியிருந்தீங்க, லாஸ்ட்டு வந்து ஒரு பதினைந்து ஆண்டுகளில் வந்து திராவிடன் பார்ட்டிஸ் வந்து சின்ன சின்ன பார்ட்டிஸ் எதுவுமே வளரலை, எல்லாமே வந்து டவுன்ஃபால் ஆகிட்டு இருக்கான்னு சொல்கிறாங்க. இதை வந்து நாம் தமிழ் கட்சி எப்படி கிளைம் பண்ணுறாங்கன்னா, நாங்கள் வந்ததுக்கப்புறம் தான் அந்த திராவிடம் வந்து இங்கே முழு முற்றம் வந்து அழிக்கப்படுகிறது, கடந்த பதினைந்து ஆண்டுகள் எங்களோட வளர்ச்சி இருக்குது, அவங்களோட வீழ்ச்சி இருக்குன்னு சொல்கிறாங்க. சீமான் வந்தனால தான் திராவிட பார்ட்டிகள்லாம் இங்கே டவுன்ஃபால் நோக்கி போகுதுன்னு பார்க்குறீங்களா, இல்லை இதை எப்படி பார்க்குறீங்க?
அது ஒரு வகையில் உண்மைன்னு சொல்லலாம். இப்போ ஏன்னா இப்போ ஒரு காலத்தில் வைகோ அவர்கள்லாம் பார்த்தோம்னா தமிழ் மக்களுக்கான ரெப்ரசன்டேட்டிவ் நான் தான். இப்போ திமுக வந்து நாங்கள் தான் தமிழர்களுக்கான பிரதிநிதிகள்னு திமுக தங்களை ப்ரொஜெக்ட் பண்ணிப்பாங்க. வைகோ அவர்கள் இன்னும் எக்ஸ்ட்ரீமான தமிழ் நேஷனலிசம் பேசக்கூடிய ஒரு லீடராக இருந்தார். கொஞ்சம் அக்ரெசிவாக தமிழ் அரசியலை கையில் எடுக்கக்கூடிய ஆளுனா அந்த காலத்துலலாம் வைகோ அவர்கள் தான். அப்புறம் இப்போ நாம் தமிழர் கட்சி உள்ளந்ததுக்கப்புறம் அந்த ரோலை நாம் தமிழர் கட்சி ப்ளே பண்ண ஆரம்பிக்குது. அந்த தமிழ் அரசியல் அப்படின்றத தமிழர்களுக்கான அரசியல், ஆமாம், நாம் தமிழர் கட்சி டேக் ஓவர் பண்ணிட்டாங்க.
தமிழ் தேசிய அரசியல்.
ஸோ அந்த வகையில் நம்ம பார்க்கும்போது ஓகே, நாம் தமிழர் கட்சியோட வருகையால் இந்த கட்சிகள்லாம் அவங்களோட மார்க்கெட் ஸ்பேஸை இழந்திருக்காங்கன்னு சொல்லலாம். ஏன்னா இப்போ ஒன் பர்சன்ட்லேருந்து எட்டு பர்சன்ட்டாக மாறி இருக்குன்னா நேச்சுரலாக இப்போ நிறைய கட்சிகளோட ஓட் ஷேரை இவங்கெல்லாம் பிரிச்சிருப்பாங்க. இன்னொரு சைடில் பிஜேபியுமே கூட வளர்ந்துட்டு இருக்கு. இது ஒரு சைடில் ஒரு ஆங்கிளில் நம்ம இப்படி பார்க்கலாம்,
திராவிடன் பார்ட்டியோட வீழ்ச்சிக்கு ntk முக்கியமான
ஒரு காரணம்னு இப்படி நம்ம பார்க்கலாம். இது ஒரு வகையான பார்வை. இன்னொரு வகையான பார்வை என்னன்னா திராவிட கட்சிகள் வீழ்ச்சியில் இருக்கிறனால ஒரு ஸ்பேஸ் கிரியேட் ஆகுது, அந்த ஸ்பேஸை ntk யூஸ் பண்ணுதுன்னு நம்ம பார்க்கலாம். ஸோ இது வந்து இந்த சிக்கன் எக் டயலமா சொல்லுவாங்கல்ல, கோழியிலிருந்து முட்டை வருதா முட்டையிலேருந்து கோழி வருதான்னு சொல்றாங்க. ஸோ காம்பினேஷன் ஆஃப் ஃபேக்டர்ஸ் தான். திராவிட கட்சிகளோட வீக்னஸ் வந்து ntk மாதிரியான ஒரு கட்சி வளருவதற்கான ஸ்பேஸை கிரியேட் பண்ணுது. இன்னொன்று என்டிகேவோட வளர்ச்சியும் பார்த்தோம்னா இவங்களை பலவீனப்படுத்துதுன்னு நம்ம பார்க்கலாம். இப்படி ஒரு ரெண்டு ஆரோ போடலாம்.
சார், உங்களுடைய நேரத்தை ஒதுக்கி பல்வேறு கேள்விக்கு விடையளிச்சமைக்கு நன்றி.
நன்றி சார்.
நன்றி.
சாட்டை எடுத்து நாட்டை திருத்து.